என் பேர் நீலகண்டன், அரும்பாவூரில் குடியிருக்கிறேன்.
நான் தான் சட்டப்பூர்வமாக போகணும்.
இது மாதிரி செல்வம் கூட கணேஷ்குமார் ஸ்ட்ரீட்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
எப்படி ஆள் மேலே கை வைக்கலாம்?
இது மாதிரி என் மச்சன் கேன்சருங்கிறதுக்கோசரம் கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரிக்கு ஆ ஆப்ரேஷனுக்கோசரம் அழைச்சிட்டு போயிட்டேன்.
சும்மாவா இருக்காது உனக்கு. நான்லாம்
போனம்போது வினோத் என்ற இன்ஜினியரு கம்பி எடுத்திருக்காரு.
நீ எதா இருந்தாலும் பேசினா கொடுப்பா, கொடுக்கலன்னா
அதில் வந்து எடை வித்தியாசமாக வந்திருக்குது. அது பிரச்சனை ஆனதும் எனக்கு ஓனர் ஃபோன் அடித்தார். யாராச்சும் ஃபோன் பண்ணாங்கன்னு கேட்டார். நான் யாரும் ஃபோன் பண்ணலன்னு சொன்னேன். இது மாதிரி யாராச்சும் ஃபோன் பண்ணான்னா ஸ்கேல் ரிப்பேர்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். நான் இது ஆப்ரேஷன் முடிஞ்சு இருபது நாள் கழித்து நான் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்த ஓ வந்ததும் ஓனர் வீட்டுக்கு வந்து இது மாதிரி அதை வந்து ஸ்கேல் ரிப்பேர்னு சொல்லுன்னு சொன்னார். நான் முடியாது, நான் எப்படிங்க சொல்ல முடியும், நானே இருபது நாள் லீவில் இருந்தேனே அப்படின்னு. என்றைக்கா இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி போயிட்டாருங்க. நான் சம்பவம் நடந்த அன்னைக்கு இது மாதிரி நான் கீரம்பூர்லேருந்து நான் வீட்டு வாடகையும் அட்வான்ஸையும் வாங்கிட்டு நான் வந்தேன்.
நீ ஆளுங்கட்சி சேர்ந்த அப்ப மற்றது ஆளுங்க பேச மாட்டேங்கிறாங்க. அது எப்படி
காரில் வந்து செல்வமும் என்னை இடித்து தள்ளி விட்டு ஏழுமலையும் எல்லாம் என்னை அடித்து குத்தி சா குத்த வந்தாங்க.
அவன் நீங்களாம் சொந்தக்காரங்க. உங்களால் நாங்களாம் ஆட்டுப்படுது.
காயம்படாத அடிங்கடா, அவன் ஆறு மாதம் கழித்து சாகணும், ச சலம் பிடிச்சி சாகணும்னு சொல்லி என்னை வவுத்துலையும் வாயிலையும் போட்டு மிதிச்சிட்டாங்க.
நீ எப்படி கை நீட்டலாம் அந்த வேலைக்காரங்கிட்ட? நம்ம போய் குத்தம் அவன் கீழே வச்சுட்டா அதுக்கெல்லாம் நம்ம பதில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லை, எப்படி செய்யணும் சின்னதுக்கு விட்டா பத்து மிளகா குத்தி வெளியே தூக்கி போட்டு நம்ம கையை விட்டு பழக்கப்படுத்திக்கணும்.
வவுத்துலையும் வாயிலையும் மிதிச்சுட்டு வண்டிலாம் வரையும் என்னை அப்படியே போட்டுவிட்டு என்னுடைய ஸ்கூட்டி என்னுடைய ஸ்கூட்டி செல்ஃபோனு, பையில் இருந்த பணம், அட்வான்ஸு பணம், பைய எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
மனுஷன் தள்ளி விட்டாங்க. உட்காந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே மைக்கு வேலை செஞ்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக இதாகும்.
அதில் என் ஆதார் கார்டு, பேங்க் பாஸ் புத்தகம், ரேஷன் கார்டு எல்லாம் இருந்துச்சு,
அதான் அப்படிலாம் கிடையாது.
எல்லாம் இருந்துச்சு.
கொதிக்கிற எண்ணெயில நம்ம ஏன் கை விட்ட இதெல்லாம் வந்து
நான் தப் தப்பித்தவறி த தப்பித்தவறி நான் ஆஸ்பத்திரிலேருந்து ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்.
அது நம்மளை எதிர்றான் பாரு.
வந்து தான் அரும்பாவூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை சாமி. இதுதான் சாமி நடந்துச்சு. எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க சாமி.
அவன் பேர் என்ன?